இந்த சூரியன் என்பது டெக்னிக்கல்னு புரிஞ்சுக்கோங்களேன். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ், அப்போ உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன், அதற்கு உண்டான உறுப்புகள், இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் குறிப்பிடுவது சூரியன். குழந்தை பிறப்பு சம்பந்தமான பாலியல் வேட்கையை குறிப்பிடுவது சுக்கிரன். அந்த பாலியல் வேட்கையிலேயே குழந்தை பிறப்புக்குன்ற தனியாக ஒரு செக்டார் இருக்கு இல்லைங்களா, அந்த செக்டார். அடுத்து ஒரு ஜாதகத்துல சூரியனிலிருந்து 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தால் சில நேரத்தில் பௌர்ணமி யோகம், அமாவாசை யோகம்லாம் இதில் தான் வரும். அப்படி அமைப்பு இருந்தாலும் அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய பாட்டிலாம் கேட்டிங்கன்னா ஆமாம் சார், ஆமாங்க, 2 வருஷம் தடையா, 1 வருஷம் தடை, 3 வருஷம் தடைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க இவங்களுக்கும் அந்த 2 வருஷம் 6 மாதம் 1 வருஷம் தடை வரத்தான் செய்யும். இது வந்து ஒரு நார்மலான ஒரு தடை அல்லது நார்மலான ஒரு டிலே. இந்த மாதிரி நேரங்களில் இவங்க வந்து இன்டிமேசியா இல்லாமல் போகும்பொழுது நடக்கக்கூடிய பிரச்சனைகள். அதுக்கப்புறமா 2 பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு உடல் அதுக்கான சக்தி குறைபாடுகள் இருக்குது. இது எல்லாத்தையும் சூரியன் புதன் தனித்திருப்பதால் தெரிகிறது. அப்ப நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் குழந்தை இல்லாத ஒரு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று லாக் ஆகி போயிடும். அப்போ இது லாக் ஆகுறதுங்கிறது வந்து இதுக்கு என்ன சார் தீர்வுன்னா, Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஜோதிடம் குறித்த பல தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு குழந்தை பிறப்பு சம்பந்தமான பல தகவல்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் என்பது சூரியன் மற்றும் குரு. இந்த சூரியன் என்பது டெக்னிக்கல்னு புரிஞ்சுக்கோங்களேன். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ், அப்போ உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன், அதற்கு உண்டான உறுப்புகள், இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் குறிப்பிடுவது சூரியன். குழந்தை பிறப்பு சம்பந்தமான பாலியல் வேட்கையை குறிப்பிடுவது சுக்கிரன். அந்த பாலியல் வேட்கையிலேயே குழந்தை பிறப்புக்குன்ற தனியாக ஒரு செக்டார் இருக்கு இல்லைங்களா, அந்த செக்டார் வந்து சூரியன். மரபு ரீதியான குழந்தை பிறப்பு சம்பந்தமான அந்த தன்மையை கொடுக்கறது குரு. அப்போ குரு மற்றும் சூரியன் இந்த ரெண்டுமே குழந்தை பிறப்புக்கான கிரகங்கள் ஜாதகத்துலன்னு சொல்றோம். அப்போ ஒரு ஜாதகத்துல குரு வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருந்தாலும் அல்லது ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருந்தாலோ ஏதாவது ஒரு வகையில குழந்தை பிறப்பு தடை அல்லது கருக்கலைவு கருச்சிதைவுகளை ஏற்படுத்தும். அதே போல குருவுடன் 1, 5, 7, 9 ராகு கேது சேர்ந்தாலும் இது மாதிரி கருச்சிதைவுகளை ஏற்படுத்தும். சூரியனுடன் 1, 5, 9 1, 5, 7, 9 ராகு கேது இருந்தாலும் அவங்களுக்கு இந்த குழந்தை பிறப்பு தாமதத்தை பார்க்குறோம். அப்போ இந்த ரெண்டு குழந்தை பிறப்புக்கு சாதாரண பிரச்சனைகள். அதுக்கடுத்து ஒரு ஜாதகத்துல சூரியனிலிருந்து 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தால் சில நேரத்தில் பௌர்ணமி யோகம், அமாவாசை யோகம்லாம் இதில் தான் வரும். அப்படி அமைப்பு இருந்தாலும் அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய பாட்டிலாம் கேட்டிங்கன்னா ஆமாம் சார், ஆமாங்க, 2 வருஷம் தடையா, 1 வருஷம் தடை, 3 வருஷம் தடைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க இவங்களுக்கும் அந்த 2 வருஷம் 6 மாதம் 1 வருஷம் தடை வரத்தான் செய்யும். இது வந்து ஒரு நார்மலான ஒரு தடை அல்லது நார்மலான ஒரு டிலே அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் அவங்களுக்குள்ள அந்யூன்யம் இன்டிமெசி அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். அவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கையே சரியா இருக்காது, அல்லது என்னைக்கோ ஒரு நாள் இருக்கும், அல்லது சரியான நேரத்தில். அப்போ கரு உற்பத்தி ஆகிறது அப்படிங்கிறது எப்பயுமே உற்பத்தி ஆகாது, சில குறிப்பிட்ட நாட்கள்ல தான் உற்பத்தி ஆகும் அப்படிங்கிறது பெண்ணின் அமைப்புகளுக்கு தெரியும். அதை கூகுள் சர்ச் பண்ணி புரிஞ்சுக்குங்க. அப்போ அந்த மாதிரி நேரங்களில் இவங்க வந்து இன்டிமசியா இல்லாமல் போகும்பொழுது நடக்கக்கூடிய பிரச்சனைகள். அதுக்கப்புறமா ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு உடல் அதுக்கான சக்தி குறைபாடுகள் இருக்குது. இது எல்லாத்தையும் சூரியன் புதன் தனித்திருப்பதால் தெரிகிறது, அது புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சூரியனும் புதனும் தனித்திருந்து அதற்கு 1 5 7 9 சந்திரன் இருந்தாலும் வேறு வீட்டு பிள்ளைகளை வளர்க்கலாம், வேறு வீட்டு பிள்ளைகளோட இது பண்ணலாம். அப்புறம் இந்த ஐவிஎஃப்னு சொல்றாங்க, செயற்கை கருவூட்டுதல், அப்புறம் டெஸ்ட் டியூப் பேபி, அப்புறமா வந்து சரகேசி மதர், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் வச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு பெரிய உதவியுடன் செய்வது அப்படிங்கிறது வந்து சூரியன் புதன் தனித்திருப்பது. சூரியன் புதன் தனித்திருந்து அதுக்கு 1 5 9 சந்திரன் இருப்பது, இது வந்து உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுது. அதுக்கடுத்து இந்த செவ்வாய் 4 மூலைகளில் இருப்பது அல்லது செவ்வாய் வக்கரம் பரிவர்த்தனையாக இருப்பது, இது மாதிரி இருக்கவங்களுக்கு ஆண்களுக்கு தலை இல்லை, அந்த அணுல சைமன்ல தலை இல்லை, வால் இல்லை, மோர்டாலிட்டி நீந்த தெரியல, அல்லது நீர்மமாக இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை, அல்லது கவுண்டிங்கே கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை ஆண்களுக்கும். பெண்களுக்கு பிசிஓடி எனப்படக்கூடிய பிசிஓடி, ஃபைப்ராய்டு, அதாவது வந்து அனிமிக்கினால வரக்கூடிய தொற்றுகளும் வருது. அப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் குழந்தை இல்லாத ஒரு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று லாக் ஆகி போயிடும். அப்போ இது லாக் ஆகுறதுங்கிறது வந்து இதுக்கு என்ன சார் தீர்வுன்னா மருத்துவமே தீர்வு. அப்போ மருத்துவம் ஏதாச்சும் வாய்ப்பு கொடுக்குமானா ஜாதகத்தில் அதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறத டயத்தை யூஸ் பண்ணி நம்ம மேலேறி வரணுமே தவிர இதுக்கு பரிகாரம் கரிகாரம் போட்டு அலைய தேவையில்லை. ஒன்று. அதுக்கடுத்து சார் நாங்கள் தான் வந்து குழந்தைய செலக்ட் பண்ணுறோம், 3 4 5ன்னு வச்சுக்கிறாங்க ஒரு டவுனில், நான் 2 வைக்கிறேன், 2 ஆண் வைக்கலாமா 2 பெண் வைக்கலாமான்னு ஐடியா கேட்கறது. அப்புறமா வந்து எத்தனாம் தேதி டெலிவரி கொடுக்கலாம், எத்தனாம் தேதி உள்ளே வைக்கலாம், இது மாதிரி பொசிஷன் கேட்கறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் முகூர்த்தம் பார்க்கறது, நல்ல நேரம் பார்க்கறதுலாம் இல்லை. உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதே பெரிய யோகம் இல்லையா? அதில் உட்காந்துட்டு 1000 நொட்ட நாட்டையும் பார்த்துக்கிட்டு இருந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்களே, ஏதோ சும்மா அந்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்த்த கதையாக போட்டு ரொம்ப குழப்பி உங்களுடைய நிம்மதியை கெடுத்துக்காம குழந்தை பிறப்பதற்காக ஏதாவது ஒரு சாத்தியங்கள் உங்களுக்கு கிடைச்சுன்னா உடனே ஓடி போய் பார்த்துங்க. நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணுங்க. இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் கூட உங்களுக்கு ஏதாவது உதவியுடன் தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுனால மருத்துவ உதவியை நாடுங்க. செகண்டரியா என்கிட்ட ஜோசிக்காரனை பார்க்குறது, அதை பார்க்குறது, நல்ல நேரம் பார்க்குறது, கெட்ட நேரம் பார்க்குறது, இது மாதிரி எதை போட்டு குழப்பிக்காம ரிலாக்ஸாக டாக்டர் என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதை செய்யுங்க. நான் சொன்னது மாதிரி இது மாதிரி நிறைய செயற்கை கருவூட்டுதல் அப்படிங்கிறவங்களோட ஜாதகத்தை பார்த்தா சூரியன் புதன் சந்திரன் தான் பெரும்பாலும் இருக்குது. அப்போ சூரியன் புதன் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பார்த்துட்டா கண்டிப்பாக குழந்தை பிறப்பு சம்பந்தமான ஏதோ ஒரு தொந்தரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒன்று. அதுக்கடுத்து இந்த சனி அல்லது புதன் ரெண்டும் வக்ரமாக இருக்கிறது, அல்லது சனியும் புதனும் பரிவர்த்தனையாக இருக்கிறது, அல்லது சனியும் புதனும் சேர்ந்திருப்பது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பொதுவாக இந்த இல்லறங்கள் மீது நாட்டமே இருக்கிறதுல. கல்யாணம் பண்ணுவாங்க, சார் குழந்தை வேணாம் சார், நிறைய நிறைய கிளைண்ட் இப்போ வராங்க, நிறைய பேர் குழந்தை வேணாம், நாங்கள் வந்து ஒரு ஒரு கமிட்மெண்ட் இல்லாத நான் கமிட்மெண்ட் லைஃப்பில் இருக்க போகிறோம், நாங்கள் எங்களுக்கு கமிட்மெண்ட்டே தேவை, நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம் லைஃப் அப்படின்ற ஒரு நிறைய கேட்டகரி இருக்குது. அந்த என்ஜாய் பண்ண போகிற கேட்டகரியுமே சூரியன் புதன் தான். நான் சொல்கிறது சனி புதன் காம்பினேஷன் வந்து கல்யாணமே வேணாம் சார், எதுக்கு சார் தேவையில்லாத தொந்தரவு, தெருவில் போகிற ஓனானத்தை வீட்டில் எடுத்து விட்ட கதையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுகளுக்கு குழந்தை பிறக்கிறது தடையாகுது. நிறைய பேருக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, கடைசியில் பார்த்தா குழந்தை இருக்காது. அப்போ குழந்தை இல்லாமல் போவதற்கு சனி புதன் பரிவர்த்தனை, சனி புதன் சேர்க்கை, சனி புதன் வக்கரம்.
சூரியன் புதன் சேர்க்கை, அடுத்து சூரியன் புதன் சேர்க்கைக்கு திரிகோணத்தில் 1, 5, 9 சந்திரன், செவ்வாய் 4 மூலைகள் உபயராசிகள், அதாவது வந்து மீனம், கன்னி, மிதுனம், தனுசு ராசிகள் அமர்ந்திருப்பது. அடுத்து செவ்வாய் வக்ரம், செவ்வாய் பரிவர்த்தனை, அதுக்கடுத்து வந்து சூரிய சந்திர இணைவுகள், அதுக்கப்புறமா சூரியன் பரிவர்த்தனை, சூரியன் சந்தி அல்லது சூரியனுடன் 1, 5, 9 ராகு கேது சேர்வது, அடுத்து குரு வக்ரம், குரு பரிவர்த்தனை, குரு ஆட்சி உச்சம் நீசம். இதெல்லாம் வந்து குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்களை ஜாதகருக்கு ஏதாவது ஒரு சிக்கலை கொண்டு போய் மாட்டிவிட போகுதுன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், இது ஜெனட்டிக் டிசார்டர் மாதிரி தான். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தாத்தாவுக்கு, உங்களுடைய அத்தைக்கு, உங்க குடும்பத்தில் யாருக்காச்சும் குழந்தைய பிறக்காம இருக்குது, இல்லைன்னா ஒருத்தர் கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறார், இப்படி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்காட்டினா கொஞ்சம் அதை கான்சியஸாக ஒரு 2-3 மாசத்துக்கு உடனே வந்து குழந்தை நிற்கலை அப்படின்னா உடனே டாக்டர்கிட்ட போயிடுறது பெட்டர். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி குழந்தையே நிற்காத சந்ததிகள் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி 2 கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு கல்யாணத்தில் 3 பிள்ளை பெற்றிருப்பார், ரெண்டாவது கல்யாணத்தில் அந்த பொண்ணு வந்திருக்கும், அந்த கல்யாணம் பண்ணியிருப்பார், அந்த பிள்ளைக்கு குழந்தை இருக்காது. அல்லது மொதல் கல்யாணத்தில் குழந்தை இருக்காது, ரெண்டாவது கல்யாணத்தில் 5 பிள்ளை வச்சிருப்பார். இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க குழந்தை இல்லாமல் இருக்கும், ஒரு கல்யாணத்தில் 2 கல்யாணம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு சந்ததி. ஆக மொத்தத்தில் இந்த தனிமை, குழந்தை இல்லாமல் வாழ்வது, இந்த மாதிரி ஒரு அனாதை போல உணர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்காச்சும் உங்களுடைய மரபுகள் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது உங்களையும் தாக்கும். நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா, அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் உங்கள் சந்ததிகள் இந்த மாதிரி இருக்காங்களா, உங்களுடைய மரபுகள் இது மாதிரி இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய பிள்ளைக்கோ உங்களுக்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம்ன்றதுனால உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். கோச்சாரங்களில் இந்த நான் சொன்னக்கூடிய கிரகங்கள் மேலே ராகு கேது போகிறப்ப அந்த குழந்தை பிறப்பு தடையையும், கோச்சாரங்களில் நான் சொல்லக்கூடிய கிரகங்களுக்கு மேலே சனி குரு போகும் பொழுது அதில் ஒரு நல்ல நன்மையையும் ஏற்படுத்தும். எனவே நான் சொல்லக்கூடிய வீடியோவை உங்களுக்கு புரியாதுன்னா மறுபடியும் ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தை பக்கத்தில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக இது வந்து செயற்கை கருவூட்டுதலுக்கு போனால் உடனடியாக கிளிக் ஆகும். இதில் நல்ல நேரம் பார்க்கறது, கருவூட்டுவதற்கு நல்ல நேரம் பார்க்கறது, உள்ளே எடுத்து வைக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்க்கறது, அப்புறமா வந்து டெலிவரிக்கு நல்ல நேரம் பார்க்கறது, இது மாதிரி எதையும் போட்டு குழப்பிக்காமல் இயற்கையின் வழியிலே போங்க. அதுவே உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நிறைய தகவல்களை பேசலாம். நன்றி, வணக்கம்.